நேயர்களுக்காக நம்ம பல காணொளிகள் பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஒரு குறிப்பாக ஆங்கில வருடம் 2024 நவம்பர் மாதம் 19ஆம் நாள், இந்த நாளுடைய குரோதி வருடம், தமிழ் வருடத்தில் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 4ஆம் நாள். இன்றைய நாள் துவங்குவது தேய்பிறை சதுர்த்தி திதியில. இந்த தேய்பிறை சதுர்த்தி திதியில துவங்கக்கூடிய நாள் மதியம் வரைக்கும் தோராயமாக ஒரு 3 மணிக்கு மேல் வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு. அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இன்றைய நாளினுடைய பலனை, அதாவது 19/11/2024 செவ்வாய்க்கிழமை, இந்த நாளினுடைய பலனை 12 ராசியினருக்கும் சந்திரனுடைய நகர்வை கொண்டு பொது பலனாக ஒவ்வொரு விஷயமா நாம் பேசிக்கிட்டே வருவோமே. இதில் குறிப்பாக பாருங்க, நம்ம ஒவ்வொரு ராசியில முதல் ராசியாக காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசி மேசம். இந்த மேச ராசி நண்பர்களுக்கு இந்த 19/11/2024 எப்படி இருக்குங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக பேசுவோமே. சரி, இன்றைய நாள் இவர்களுடைய பொதுவாகவே மேசராசி நண்பர்கள் தைரியமானவர்கள். இன்றைய நாள் இவர்களுக்கு ஒரு நல்ல தைரியம், எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் வெற்றிகரமானதாக அமையக்கூடிய நாள். ரொம்ப நாளாக முயற்சி செய்ததெல்லாம் கை கூடக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். செவ்வாய்க்கிழமையாக வர்றதுனால முருகனை காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ளார பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் வழிபாடு பண்ணிட்டு உங்களுடைய காரியங்களை எல்லாம் துவங்குங்க. மேசராசி நண்பர்களுக்கு வெற்றிகரமான அற்புதமான நாளாக தான் இன்றைய நாள் அமைகின்றது. இருந்தாலும் உங்களுடைய தாய் தந்தையினருடைய ஆரோக்கியத்தில் சிறிது கவனத்தை செலுத்துங்க. அவர்களுடைய ஆரோக்கியத்துக்கு சின்னதாக மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். தாய் தந்தையினருக்கு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாள் தான், வளர்ச்சிக்குண்டான நாள் தான், உயர்வான அமைப்புகள் தான் இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமானதாக, பல நாள் முயற்சி இன்றைய நாள் வெற்றிகரமானதாக அமைவதற்கு ஒரு அற்புதமான நாள் மேசராசி நண்பர்களுக்கு. சரி, இரண்டாவது ராசியாக இருக்கு ரிஷபராசி இல்லையா? இந்த இரண்டாவது ராசியா ரிஷபராசி வர்றதுனால ரிஷபராசிக்கு 19/11/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எப்படி இருக்கு? பொருளாதாரத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 19/11 செவ்வாய்க்கிழமை இருக்கு இல்லையா? பொருளாதாரத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள்கிட்ட தேவையில்லாத ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்திக்க கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் வெளியில நாம சந்திக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் தேவையில்லாத சில சிக்கல்களையும் தேவையில்லாத குழப்பத்தையும் ஏற்படுத்துறது இன்றைய நாள் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெண்களால. கொஞ்சம் நிதானமாக செல்ல வேண்டிய நாள். சகோதர வழியிலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட பிறந்தவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களுடைய குழந்தைகளால் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி இன்றைய நாள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளுக்கு புகழுக்கு ஒரு உயர்வான நாளாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். அதே போல மனைவியால் ஆதாயம் உண்டு. மனைவியால் ஒரு நற்பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய நாள். இருந்தாலும் வெளியில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ரிஷபராசி நண்பர்கள் இந்த 19.11.2024 அன்றைய நாள். சரி, மூன்றாவது ராசியாக மிதுன ராசி பலன்களை பார்ப்போமே. மிதுன ராசி நண்பர்களுக்கு 19.11.2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்ன பலன்கள் இருக்கு? கொஞ்சம் நிறைய குறிப்புகள் பேசுவோம் இல்லையா? விருந்தினர்கள் வரக்கூடிய நாளாம் இன்றைய நாள். நிறைய குறிப்புகள் இருக்கு மிதுன ராசி நண்பர்களுக்கு. விருந்தினர்கள் வரக்கூடிய நாள், விருந்துபச்சாரங்கள் எல்லாம் நாம செய்யக்கூடிய நாள். அதே போல பார்த்தீங்கன்னா மனம் மகிழ்ச்சியாக பிறருக்கு உணவு கொடுக்கறதுலையும் வந்த விருந்தினரை சந்தோஷப்படுத்துறதுலையும் இன்றைய நாள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். உங்களுடைய மனைவிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். மனைவிக்கு தேவையான பொருள்கள் வாங்குறது, ஆபரண சேர்க்கை, ஆடை சேர்க்கை எல்லாம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கு மிதுன ராசி நண்பர்களுக்கு. நீங்க நல்லா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான உத்வேகத்தோடு செயல்படக்கூடிய நாள் தான் இன்றைய நாள். உங்களுடைய முன்னோர்களை கொஞ்சம் வழிபாடு செய்துக்கிட்டு இன்றைய நாளில் ஒவ்வொரு பணிகளையும் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. தாய் தந்தையினரை மனதளவில் காலையில் தூங்கி எழுந்திருந்தன நினச்சிட்டு ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிங்க. இன்னும் வெற்றிகரமான பயணமாக தான் ரிஷபராசி மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் அமைகின்றது. அற்புதமான நாள். மிதுன ராசிக்கு நற்பலன்கள் ஏற்படக்கூடிய நாள். சரி, கடகராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கு? சற்று விரயத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் விரயங்கள் நடக்குது. வாகனத்துல குறிப்பா விரயங்கள் நடக்குது. இதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இல்லைன்னா வாகனம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு விரயத்தை ஏற்படுத்துறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஏதாவது இடம் வாங்கிறதுக்கு உண்டான முயற்சி, சொத்து வாங்குவதற்கு உண்டான முயற்சி, வாகனங்கள் வாங்குவதற்கு உண்டான முயற்சியெல்லாம் எடுக்கிறீங்கன்னா அதை சார்ந்த விஷயத்துல ஏதாவது கடன் ஏற்படுறது, அதை சார்ந்த கடனுக்கு முயற்சி பண்றது, பொருளை கொஞ்சம் இடம் வாங்குவதற்கும் வாகனங்கள் வாங்குவதற்கும் இது போன்ற முயற்சிகளுக்கெல்லாம் இன்றைய நாள் சிறிது விரயங்கள் செய்யக்கூடிய நாளாக இருக்கு. தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. கடகராசி நண்பர்கள் உங்களுடைய குல தெய்வத்தினுடைய வழிபாட்டோடு போங்க, நிச்சயம் நற்பலன்கள் எல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் கொஞ்சம் விரயத்தை குறிப்பு காட்டுறதுனால சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
சரி, சிம்மராசி நண்பர்களுக்கு இன்றைய நாளினுடைய பலனாக 19.11.2024 என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போமே. நல்ல லாபகரமான நாள், எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள். இன்னைக்கு நீங்க எதை முயற்சி செய்தாலும் வெற்றிகரமாக அமையும். சகோதர வழியிலே அனுகூலமான செய்திகள் எல்லாம் உண்டு. ரொம்ப நாளாக நாங்கள் என்னுடைய சகோதரனுடைய ஆதரவு இல்லை, முயற்சி செய்துக்கிட்டே இருந்தோம், பலன் இல்லைன்னு நினைத்தவர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய நாள். மூத்த சகோதரனால நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய நாள் இன்றைய நாள். சின்னதா தேக ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது சின்னதாக உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் மருத்துவரை உடனடியாக நீங்கள் பார்க்க வேண்டியது அவசியம். தொழிலுக்குண்டான முதலீடு, புதிய தொழில் முயற்சி, கூட்டு சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யறதெல்லாம் இன்றைய நாள் புதிதாக உருவாக்குவதற்கு ஒரு அற்புதமான கிரகச்சாரங்கள், கோல்சார கிரக நிலைகள் சிம்மராசி நண்பர்களுக்கு இன்றைய நாளில் அமைகின்றது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பெரும்பாரியான பலன், நன்மையான பலன், லாபமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். இருந்தாலும் சிறிது வார்த்தைகளில் கவனமாக இருங்க. யாருக்கிட்டையாவது பேசும்போது, யார்கிட்டையாவது நம்ம ஒரு விஷயத்தை சொல்லுகின்ற பொழுதெல்லாம் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சிம்மராசி நண்பர்கள் வார்த்தையில நிதானமாக இருங்களே. இன்றைய நாள் லாபகரமான நாளாக தான் சிம்மராசி நண்பர்களுக்கு அமைகின்றது. சரி, கன்னிராசி நண்பர்களுக்கு தொழில் சார்ந்த முயற்சிகள் அத்துணையும் இந்த 19/11/2024 தொழில் சார்ந்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றிகரமானதாக அமையும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் நற்பலன்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய அருமையான நாள், சிறப்பான நாள் இன்றைய நாள். உங்களுடைய ராசியாதிபதியும் 3ல. இன்னும் பாருங்க, உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ஒரு பெரிய வெற்றி. உங்களை கண்டு அஞ்சு ஒதுங்குவாங்க, எதிரிகளாக இருந்தாலும் சரி, உங்களை கண்டு அஞ்சு ஒதுங்கக்கூடிய நாள் இன்றைய நாள். சிறப்பான பலன்கள் உண்டு. அதே போல வேலை செய்யக்கூடிய இடத்துல மறைமுகமான எதிர்ப்புகள் இருந்தா கூட இந்த காலகட்டங்களில் எதிர்ப்பானவர்கள் எல்லாம் விலகி செல்லக்கூடிய நாள் இன்றைய நாள். மிகச்சிறப்பான நாள், ஒரு அற்புதமான வளர்ச்சியான நாளாக இன்றைய நாள் கன்னிராசி நண்பர்களுக்கு அமைகின்றது. இந்த 19/11/2024 நாள். துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக போக வேண்டிய நாள். தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல உங்களுடைய முன்னோர்களையும் ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடும் செல்ல வேண்டிய நாள். சிறிது ஆன்மீக பற்றோடு இருக்க வேண்டிய நாள். இறைவனுடைய வழிபாடு, ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் இன்றைய நாளில் ரொம்ப அவசியம்.
தொடர்ந்து இறை வழிபாட்டோடு போனீங்கன்னா மேலே மேலே நற்பலன்கள் இருக்கும். யார்கிட்டையாவது நம்ம பேசும்போது பிறருடைய மனம் துன்பப்படுற மாதிரி ஒரு சின்ன வார்த்தை கூட இன்னைக்கு சொல்லிட வேண்டாம். இருக்கக்கூடிய பணம், பொருளாதாரம் சிறிது செலவுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஏதோ ஒரு வகையில் நமக்கு பொருள் வருது, வரக்கூடிய பொருளும் செலவுகள் நடக்கக்கூடிய, விரயங்கள் நடக்கக்கூடிய சின்ன கிரக நிலைகள் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய நாளில் இருக்கு. கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள் துலாம் ராசி நண்பர்களுக்கு. சரி, விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம்னு சொல்றோம். 8ல போய் சந்திரன் இருக்கார். 8ல சந்திரன் இருந்தா சந்திராஷ்டம நாள் அப்படின்னு சொல்றோம். எல்லா விதத்திலையும் நிதானம் தேவை. வேலையில நிதானம் தேவை, வாகனங்கள்ல போயிட்டு வரும்போது நிதானம் தேவை, உங்களுடைய பேச்சில் நிதானம் தேவை. பெரிய அளவுல உங்களுக்கு இன்றைய நாள் அந்த இறை சக்தியின் மீது மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டிய நாள் இந்த சந்திராஷ்டம நாள். சந்திராஷ்டமம்னு சொன்னோன்னே பயந்துக்க வேண்டாம். கொஞ்சம் வெளியில போறத வரத கொஞ்சம் குறைச்சிக்குங்க. வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. அந்த இறை நிலையோடு ஒன்று இருக்கக்கூடிய நாள். உங்களுடைய எல்லா செயலும் அந்த இறை சக்தியோட இணைந்து போக வேண்டிய நாள். இதுக்கு சின்ன சின்ன பயிற்சிகள் எல்லாம் இருக்கு. சந்திராஷ்டம நாளில் மட்டுமல்ல, எல்லா நாட்களிலும் நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்கு, அந்த இறை சிந்தனையோடு இறை சக்தியினுடைய தொடர்போடு எல்லா விஷயங்களையும் செய்யணும். அப்பொழுதுதான் ஒரு பெரிய வெற்றிங்கிறது மனிதர்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சந்திராஷ்டம நாளில் இதை ரொம்ப அதிகமாக கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கும். வேலை வெட்டிக்கு போகாதீங்க, வீட்லேயே சும்மா இருங்கன்னு சொல்லல, செய்யக்கூடிய வேலையில நிதானமாக இருங்க. வாகனத்தில் போய் தான் ஆகணும்னா கொஞ்சம் கவனமாக மெதுவாக போங்க. இது மட்டும் செய்தீங்கன்னாவே போதும். மனம் அந்த இறை நிலையினுடைய சிந்தனையோடு இருக்கணும். இதற்கு சில சில பயிற்சிகள் எல்லாம் ஒவ்வொரு காணொலி முடியும் போதும் கடைசியாக நான் ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறேன், அதை பின்பற்றி பாருங்க. ஒரு நல்ல மாற்றம் நிச்சயமாக இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டம நாள் சிறிது கவனமாக இருக்க வேண்டிய நாள். சரி, தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு விசேஷமான நாளும் கூட. வாழ்க்கை துணையினுடைய மகிழ்ச்சிகரமான நாள். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மனம் மகிழ்ச்சியான நாள். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள். புதிய துணிகள் வாங்குவதற்கும் ஆபரணங்கள் எல்லாம் வாங்குவதற்கும் இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைகின்றது தனுசு ராசி நண்பர்களுக்கு. கணவனையோ மனைவியோ, கணவன் மனைவி இருவரும் மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய நாள். விருந்தினருடைய வருகை, நண்பர்களால் அனுகூலமான செய்திகள் ஏற்படக்கூடிய நாள். அதே போல புதிய கூட்டு தொழில் யாராவது முயற்சி செய்கிறாங்கன்னா அந்த முயற்சிக்கு இன்றைய நாள் பிள்ளையார் சுழிக்கு அருமையான நாள். இன்னைக்கு நாளில் அந்த முயற்சியை ஆரம்பிக்கலாம். ஆரம்பம் அற்புதமான விஷயமாக இருக்கும். ஒரு நல்ல வளர்ச்சிகரமான விஷயமாக இருக்கும். கூட்டு சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யறதுல ஒரு நன்மையான பலன்கள் ஏற்படும். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் 19.11.2024 செவ்வாய்க்கிழமை ஒரு அற்புதமான நாள், சிறப்பான நாளாக அமைகின்றது. இதுதான் உண்மையும் கூட. மகர ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய கடன் வாய்ப்புகள் எல்லாம் உருவாகுது. புதுசாக ஏதாவது கடன் வாங்குறதுக்கும், புதிய தொழிலுக்காக ஒரு கடனுக்கு உண்டான முயற்சிகள் செய்வதற்கும், தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு முதலீடு செய்வதற்கெல்லாம் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் குறையும். மறைமுகமான எதிர்ப்புகள் குறையும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய பலன், உங்களுடைய முழுமையான பலம் வெளிப்படக்கூடிய அற்புதமான நாள். பின்னால இருந்து உங்களை துன்புறுத்தியவங்க, எதிர்ப்பாக செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்றைய நாளில் விலகி செல்லக்கூடிய நாள். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கிற மாதிரி, திடீர்னு ஒரு பொருளாதாரம் வர மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை இன்றைய நாளில் உருவாகும். எதிர்பார்க்காத ஒரு பொருள் வரவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய நாளில் உருவாகுது மகர ராசி நண்பர்களுக்கு. இந்த 19.11.2024 சிறப்பான நாள், வளர்ச்சிகரமான நாள் மகர ராசி நண்பர்களுக்கு. கும்பராசி நண்பர்கள், இந்த கும்பராசி நண்பர்களுக்கு இந்த 19.11.2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சமூக சேவையில் இருக்கிறவங்களா இருந்தால் ரொம்ப நிதானம் தேவை, கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சமூக சேவையில் அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நிதானம், ரொம்ப கவனம் தேவை. கும்பராசி நண்பர்கள் புத்திரர்களை ரொம்ப, குழந்தைங்களை ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. அவங்களுக்காக சிறிய மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் கூட இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா கும்பராசி நண்பர்களுக்கு இன்றைய நாளும் ஒரு நல்ல நாளாக தான் அமையும். ஏதாவது பணம் கைக்கு வருது, பொருளாதாரம் கைக்கு சேருதுன்னா இதை தக்க வச்சுக்கிறதுல சிந்தனையை அதிகமாக செலுத்துங்க. ஏன்னா எவ்வளோ நிறைய பொருள் வந்தாலும், எவ்வளோ விஷயங்கள் வந்தாலும் தக்க வச்சுக்காம செலவு நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்குது இன்றைய நாள். கொஞ்சம் செலவுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. வாகனங்களில் சற்று கவனமாக போக வேண்டிய நாள். அதே போல தான் உங்களுடைய கணவனுக்கு மனைவிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள் ஆதாயம், கணவனுக்கு மனைவியாலும் மனைவிக்கு கணவனாலும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஆதாயமான சூழ்நிலை. அரசாங்கம் சார்ந்த சில குறிப்புகள் மட்டும்தான் இன்றைய நாளில் கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக இருக்கு. கும்பராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு நாளில் பக்கத்தில் முடிஞ்சா பைரவர் கோவிலில் சின்னதாக ஒரு வழிபாடு செய்யுங்க. விளக்கு பற்ற வச்சு அந்த விளக்கை ஒரு 2 நிமிஷம் கவனித்து, ஒரு 5 நிமிஷம் கவனிங்க, 2 நிமிஷம் கவனிங்க. எப்படி பழக்கிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கவனித்து வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க. கண்களை போனோடனே மூடி வழிபாடு பண்ண வேண்டாம், கண்களை க்ளோஸ் பண்ண வேண்டாம். கண்களை திறந்து சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு இன்றைய நாள் போங்க, நிச்சயம் எதிர்மறையான பலன்கள் கொஞ்சம் குறையும். சரி, மீனராசி நண்பர்களுக்கு உண்டான பலனாக மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு? இந்த 19.11.2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனத்தை மாற்றக்கூடிய சிந்தனைகள் உருவாகும். இந்த வாகனத்தை மாற்றிக்கலாமான்னு ஒரு சிந்தனை உருவாகும். இடம் சார்ந்த விஷயத்தில் ஒரு குறிப்பு, அதே போல் தாயாரினுடைய ஆரோக்கியத்திற்காக சின்ன சின்ன செலவுகள், இதை போன்ற அமைப்புகளோட இன்றைய நாள் இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. சின்னதாக ஆன்மீக பயணத்தை ஏற்படுத்திக்குங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறிப்புலையும் நாம் பார்த்தீங்கன்னா இந்த மாத பலன், வார பலன்லாம் சொல்கிறோம். அதில் நிறைய குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். கொஞ்சம் அதையெல்லாம் பின்பற்றுங்க. ஒரு நல்ல மாற்றத்திற்குண்டான சூழ்நிலை விரைவாகவே ஏற்படுது. மீனராசிக்கு ஏழரை சனி வேற நடந்துட்டு இருக்கு. இன்றைய நாள் இன்னும் கொஞ்சம் தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டிய நாளாக இருக்கு. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. இறை வழிபாட்டோடு போங்க. நன்மையான பலன்கள் நிச்சயம் இருக்கும். சரி, ஒவ்வொரு நாளும் நம்ம ராசி பலன் பார்க்கிறோம். மாதத்திற்கு ராசி பலன் பார்க்கிறோம், வாரத்திற்கு பார்க்கிறோம். இது பொதுவான ஒரு பலனாக பார்க்கிறோம். ஜனனகால ஜாதகத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் என்ன திசா புத்தி இருக்கோ அதை பொறுத்து இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் அதிகமாகவும் அல்லது குறைவாகவும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜனனகால ஜாதகத்தில் திசா புத்தி ரொம்ப அவசியம். சரி, எல்லோருக்கும் ஒரு குறிப்பாக நம்ம தினமும் பேசக்கூடிய ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்லக்கூடிய குறிப்புகளை மீண்டும் ஒரு பதிவாக சொல்லுவோம். அவரவர்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் 12 ராசியினருக்கும் நம்ம என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம், என்ன மாதிரி தியான முறைகளை பின்பற்றலாம், இதையெல்லாம் சொல்லிக்கிட்டே வரோம். சரி, இன்னைக்கு ஒரு குறிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இறைவனை நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது என்ன செய்யலாம்? முதல்ல சுவாமியை வழிபாடு செய்கின்ற பொழுது கற்பூரத்தை காட்டுறாங்க அப்படின்னா கண்களை திறந்து முதல்ல அந்த கற்பூரத்தை பார்த்து வழிபாடு செய்யுங்க. அந்த ஒளியை வழிபாடு செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த வெளிச்சத்தை வழிபாடு செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒளி. அந்த இறைவனை அந்த வெளிச்சத்துல பார்க்க வேண்டியது அவசியம். ஆகினால் கோயிலுக்கு போன உடனே கண்ணை மூடாம கண்களை திறந்து இறைவனை வழிபாடு செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். எல்லோருக்குமே, ஒவ்வொரு ராசியினருக்கும், 12 ராசியினருக்கும் நாம சொல்றது ஒவ்வொரு ராசியினருக்கும் எந்த கோவிலுக்கு போகணும், எப்படி தியானம் செய்யணும்னு சொல்றோம். எல்லோரும் பொதுவாக ஒரு கோவிலில் நம்ம ஏன் தியானத்தை பண்ண சொல்றோம்னா, ஏன் கோவிலில் போய் வழிபாடு பண்ண சொல்றோம்னா, அந்த கோவிலில் இவ்வளோ நாள் மந்திரங்களாக சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்கல்ல, மந்திரங்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த மணி ஓசை என்ன செய்யும்? ஒரு சிலர்லாம் இந்த தியானம் செய்கிறவங்களுக்கு நல்லா கவனிச்சு பாருங்க, நெற்றியில ஒரு உணர்வு இருக்கும். மணி ஓசை கேட்டுன்னா இந்த உணர்வு இன்னும் அதிகமாகும்.
அப்போ இந்த உணர்வோடு நாம் எதையெல்லாம் நினைக்கின்றோமோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்குமா. நன்மையான விஷயங்களை நினைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அப்போ இந்த உணர்வோடு எதையெல்லாம் நாம நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும். இது எங்க கோவிலில் ஏற்படக்கூடிய மணி ஓசை நமக்கு என்ன செய்யும்? உணர்வை அதிகப்படுத்தும். அப்ப அங்க சொல்லியிருக்கக்கூடிய மந்திரங்கள் எதிர்வினையான சக்திகளை எல்லாம் நீக்கி நமக்கு ஒரு நேர்மறையான சிந்தனையை முதல்ல கொடுக்கும். அதனால கோவில்ல போய் வழிபாடு செய்துட்டு சுத்தி வரக்கூடிய வளாகத்துல ஏதோ ஒரு இடத்துல அமைதியா இருக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்து இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சுட்டு உங்களுடைய நம்ம ஒவ்வொரு ராசியினருக்கும் சொல்றோம் இல்லையா, எது போன்ற விஷயங்களை விழிப்புணர்வாக இருக்கணும், சந்திராஷ்டமம்னா கவனமாக இருக்கணும். இதெல்லாம் காலையில முதல்ல தூங்கி எழுந்திரிச்சோன்னா அந்த கோவிலில் போய் முதல்ல மைண்டை செட் பண்ணிக்கோங்க. என்ன நடக்கணுங்கிறத முதல்ல இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு முதல்ல இதெல்லாம் தான் என்னுடைய இன்றைய நாளில் செய்ய வேண்டிய வேலை, இதெல்லாம் எனக்கு நல்லபடியாக நடக்கணும். அப்படியெல்லாம் நம்ம இந்த நெற்றியிலிருந்து புருவ மத்தியிலிருந்து நம்ம என்ன செய்யறோம், அந்த உணர்வோடு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல சொல்ல என்ன ஆகும், இது நமக்கு நடைமுறைக்கு வந்துடும். எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறையும். ஜோதிஷம் சொல்றோம், ஜோதிஷத்துல என்னென்ன பலன்கள் இருக்கோ அந்த பலன்களை எடுத்து சொல்லிக்கிட்டே வரோம். இதில் இருக்கக்கூடிய நன்மை தீமையான விஷயங்களை முதல்ல எடுத்துக்கிட்டு எதிர்மறையான விஷயங்கள் குறைக்கிறதுக்கும் நன்மையான விஷயங்களை அதிகப்படுத்திக்கிறதுக்கும் தியானத்தை எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதுவும் கோவில்ல இறைவனுடைய வழிபாட்டிற்கு பிறகு செய்யக்கூடிய தியானம் இன்னும் நன்மையான பலன்களை கொடுக்கும். இதுக்கெல்லாம் செலவே கிடையாது, இதுக்கு எந்த செலவும் கிடையாது. நாம செலவுக்கு போக வேண்டியதே இல்லை. கோவில சாமி கும்பிட்றோம், தியானத்தை செய்கிறோம். இந்த தியானம்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு சித்தி ஆயிருச்சுன்னா அற்புதமான பலன்கள் மாற ஆரம்பிக்கும். இதை நீங்க வந்து நீங்களாகவே உணர முடியும். இதுக்கு வேற எங்கேயும் இங்கே போகணும் அங்கே போகணும், உங்கள் வீட்டு பெட்ரூமை கூட தான் தியானம் செய்யலாம், அதில் மாற்றுக்கிறதுல எங்கே வேணாலும் தியானம் செய்யலாம். ஆனால் கோவிலில் செய்யக்கூடிய தியானத்திற்கு நிச்சயம் நற்பலன்கள் எல்லாம் அதிகமாக உண்டு. இன்னும் பல விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே வருவோம். ஏன் கோவிலுக்கு போகிறோம், ஏன் இறைவனை வழிபாடு செய்கிறோம், ஜோதிஷத்தோடு சேர்த்து எப்படி இந்த விஷயத்தை நாம் இணைச்சிக்கிறோம், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இன்னும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பேசக்கூடிய காணொளிகளில் தொடர்ந்து பல பதிவுகள் செய்வோம். இன்றைய நாள் நிறைவான நாளாக, மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி எல்லோருக்கும் ஒரு நன்மையான பலன்களை கொடுக்கட்டும். அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம். இன்னொரு காணொளியில் சந்திப்போமே.